அன்பரசி விஸ்வாஸ் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. செம்ம எமோஷனல் டச்சிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம மங்கா வந்து உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல சிவகாமி, நான் இங்கேருந்து போக போகிறேன், இந்த ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து அன்பரசி வந்து எடுத்து பயன்படுத்திக்க போகிறா. அப்படி அவள் பயன்படுத்துகிறத பார்க்கவா நம்ம இங்கே இருக்கோம்? அவள் ராஜ்யம் பண்ணானா எதுவும் பண்ண முடியாது. அம்மா முதல்ல தெரிஞ்சுக்கம்மா, அன்பரசிக்கு நம்ம மிகப்பெரிய பாவம் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவள் ராஜ்யம் பண்ணி இளவரசியா மகாராணியா என்ன வேணான்னு இருக்கட்டும், இந்த வீட்டில் அவளுக்கு நான் பண்ணி வச்ச பாவத்துக்கு நான் எங்கே போய் கழிப்பேன்னு என்னால் சொல்லவே முடியலம்மா அப்படின்னு சொன்னோன்னா மங்கா வந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இவ டோட்டலாக மாறிட்டாளா? நீ இப்போ உள்ளே போகிறதே என்னால் தாங்க முடியல, என் மனசு கடந்து தவிக்குது. அப்பாவும் நீயும் ஒரே இடத்துல இருக்க போகிறீங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம கஸ்தூரியை என்ன பண்ணி வச்சோன்னு உனக்கே தெரியும். அவள் அம்மா இல்லாமல் தன்னந்தனியாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கா. அவளை பார்க்க பார்க்க எனக்கு வேதனையோடு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நீ, நான், ராஜவேலு எல்லாம் தெரிஞ்சிருந்தோம். அவள் கோவத்தை அடக்கிக்கிட்டு எமோஷ்னலாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கா. என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அன்பரசியை. அதனால அவள் என்னை வேலைக்காரியாக நடத்தினா கூட நான் இருக்கிற காலம் ஃபுல்லாகவே வந்து அன்பரசிக்கு வேலைக்காரியாக கூட நான் இருந்துக்கிறேம்மா. இதுதான் நான் பண்ணுற புண்ணியம்னு சொல்ல வரல, என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையாவது கிடைக்கும், பார்த்து போயிட்டு வாம்மா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து டாட்டா கட்டிட்டு நம்ம சிவகாமி முன்னாடி வந்து மங்கா சிரிச்ச முகமாக காரில் ஏறி போயிட்டுருக்காங்க. சோகமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சிவகாமி. வாழ்க்கைங்கிறது எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது, அதை புரிஞ்சுக்கிட்டோம் இன்றைக்காவது. இனிமேட்டாவது வாழ்க்கையில் சிவகாமி தப்பு பண்ணாமல் இரு. இந்த மனசில் வந்த பயம் உனக்கு கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம சந்திரசேகரும் ஜானகி அம்மாவும் அப்படியே கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மங்கா இதை வந்து தனியாக செஞ்சுருப்பான்னு என்னால் யூகிக்கவே முடியலை. இதுக்கு பின்னாடி யார் இருப்பா? ராஜவேல். அவனை எதுவும் பண்ண முடியாது, அவன் ஆல்ரெடி உள்ளே தான் இருக்கான். மங்கா தான் காரணம்னு சொல்லிட்டா. ஆனால் மங்காவுக்கு பிளான் போட்டு கொடுத்தது எல்லாம் வந்து நம்ம சிவகாமியும் சேர்ந்து தான் இது மாதிரி பண்ணியிருப்பா. அவளெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி ஆவேசமாக வரப்ப நம்ம ஜானகி பாட்டி எதுவுமே சொல்லாமல் பின்னாடி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து, நீயும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு ஒன்றும் அறிவு இல்லாமலாம் இல்லை, என்னோட கஸ்தூரியை வந்து அனுப்பிச்சி வச்சிட்டல அப்படின்னு நம்ம சந்திரசேகர் வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. சிவகாமி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசலை. உனக்கும் இந்த வீட்டில் 1% கூட இடம் கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போ. எப்படி எப்படி நீ திட்டம் போடுவியா, உங்கள் அம்மா செயல்படுத்துவாங்களா? கடைசியில் எல்லா பழியும் ஏற்றுக்கிட்டு உங்கள் அம்மா வந்து உள்ளே வந்து போவாங்களாம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? நீ இந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு திருப்பியும் வந்து பிளான் போட்டு திட்டம் போட்டு அன்பரசியும் விஸ்வாவையும் எப்படி பிரிக்கலாம், அடுத்தது நம்ம பொண்ணையும் விஸ்வாவையும் எப்படி சேர்த்து வைக்கலாம் தானே யோசிச்சு வச்சிருப்ப அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. என்னப்பா சொல்கிறீங்க, சித்தி எதுக்கு வீட்டை விட்டு வெளில அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லும்போது, விடு அன்பரசி, செஞ்ச பாவம் சும்மா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே சொல்லாமல் அப்படியே கேஷுவலாக வந்து பின்னாடி வந்து நடந்து போயிட்டே இருக்காங்க. நில்லுமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து என்னது அம்மான்னு கூப்பிட்றான்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம சிவகாமி. பாத்தியா உன்னை போய் அம்மான்னு கூப்பிட்றா, இப்படிப்பட்ட நல்ல மனசு தான் நம்ம அன்பரசிக்கு. ஆனால் அவளுக்கு போய் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க. அப்பா இவங்க தப்பு பண்ணாங்களா பண்ணலையான்னு நமக்கு தெரியாதுப்பா, அது அவங்க மனசாட்சிக்கே தெரியும். இப்போ திருந்திட்டேன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம நல்லவங்களை சோதிக்கக்கூடாதுப்பா. தப்பு பண்ணுறப்ப கூட இவங்களை ஏகப்பட்ட வாட்டி மன்னிச்சு விட்டுருக்கோம். திருந்திட்டேன்னு சொல்கிறவங்களை பிடிச்சி இது மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எனக்காக யாரும் பேச வேணாம், நான் போகிறேன், என் பொண்ணை மட்டும் பத்திரமா பார்த்துக்கங்க, அது போதும். கூடிய சீக்கிரம் என் பொண்ணுக்கும் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையாக வந்து அமைச்சு கொடுங்க. மற்றபடி நான் திருப்பி வந்து விஸ்வாக்கும் நம்ம அனன்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் யோசிக்கவே இல்லை. அவள் ஏதாவது யோசிச்சுக்கிட்டு தான் இருப்பாள் திருப்பியும். அதனால் நீங்கள் கூடிய சீக்கிரம் நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவள் வாழ்க்கை உண்டு அவள் உண்டுன்னு இருப்பாள். பார்த்துக்கங்க, நான் போகணும் அவ்வளோதானே, நான் போகிறேன், எனக்காக யாரும் பேச வேணாம். சரிங்க, இத்தனை நாளாக உங்கள் பேச்சை வந்து கேட்கவே இல்லை. இந்த விஷயத்தில் உங்கள் பேச்சை மீறி நான் வந்து எங்கேயும் வந்து போக முடியாதுன்னு சொல்ல மாட்டேன். இந்த வாட்டி உங்கள் பேச்சை வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் உன் துணியெல்லாம் எடுத்துகிட்டு போடி, ஏதோ எங்கே போகிறேனே தெரியாது எனக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்குங்க துணி இதெல்லாம், எனக்கு எந்த லக்கேஜும் வேணாம், நான் இங்கேருந்து போகிறேன், என் பொண்ணை மட்டும் பத்திரமா பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டும் குடுகுடுன்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சிவகாமியை கையை வந்து பிடிக்கிறாங்க. இல்லை அன்பரசி வேணாம், நான் கெட்டவளாக இருந்த வரைக்கும் யாருமே என்ன மதிக்கவே இல்லை. ஆனால் நிறையா வாட்டி என்னை மன்னிச்சு விட்டீங்க. இப்போ நான் திருந்திட்டேன்னு சொல்ல வரல, இப்போ என்ன தூக்கி போடுறீங்க, எல்லாமே ஓகே தான், வாழ்க்கை எப்படியுமே நிரந்தரமாக இருக்காதுல்ல, நான் போகிறேன். அதெல்லாம் இல்லை சித்தி, உங்களுக்காக நான் பேசுகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அப்பா இவங்க இனிமேட்டு இங்கே தான்ப்பா இருப்பாங்க, இவங்க சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்டால் சத்தியமாக திருந்திட்டாங்க, என்னமோ அன்பரசி நீ சொல்கிற.